ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஹார்வெஸ்டிங், அப்புறம் வந்து நிறைய புது வரவுங்கள்லாம் வந்திருக்குறாங்க. அப்புறம் நிறைய புது வரவை கொண்டு வரக்காக சீட்ஸ்லாம் நிறைய போடுறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? இந்த காராமணி தாங்க, இந்த காராமணி இவ தாங்க, இவ தான், இவ தான், அவளே தான் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு இந்த மணல் சலிக்கிற மிஷினை இந்த இடத்துல வச்சுட்டு போனது எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் எனக்கு. இல்லைன்னா இந்த மணல் சலிக்கிற மிஷின் இல்லைன்னா இவ்வளோ காய் வந்து வந்திருக்குமான்றது கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து இவ வந்து ஒரு க்ரீப்பர். ஸோ எப்படி வந்து நம்ம வந்து கொடியை வந்து அழகாக எடுத்து விட்றோமோ அப்படி தான் வந்து நல்லா காய் கொடுப்பான். கீழேயும் விடலாம், பட் ஆனால் அந்தளவுக்கு காய் கொடுப்பானா என்னன்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இது வரைக்கும் இந்த லாங் பீன்ஸ் வந்து கொடியில் தான் விட்டுருக்குறேன். ஆனால் நான் ஒரு பார்க்குக்கு போனப்போ இவன் என்னென்னா கீழே தான் விட்ருந்தாங்க. அப்படி அப்படியே கீழே கீழே இது பண்ணி ஒரு மாதிரியாக தான் இருந்தான். இந்த மணல் சலிக்கிற வண்டியை சுற்றி சுற்றி நானும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருந்தேன். அங்கங்கே மூளைக்கு மூளைக்குள்ளெல்லாம் போயிட்டு காய் போட்டுட்ருந்தான். அதுலேயுமே வந்து ஒரு 4-5 செடிங்க வந்து புதுசாக வேறு வந்துட்டுருக்காங்க, கீழே இருக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ செடி வந்துட்டுருக்குறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தன் வந்து ஃபுல்லாத்தையும் கடிச்சு வச்சுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு, அதில் பாதி காயை வந்து கொதறி எடுத்துகிட்டே போயிட்டான். பாதி மட்டும் இருந்தான். சரி அவனை வந்து சீடுக்காக விட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சீடு எடுக்கவே நான் மறந்துட்டேன். இப்போ வரைக்குமே சீடு கிடையாது அவன் இவனோட இந்த லாங் பீன்ஸோட சீடு. ஸோ அதனால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற லாங் பீன்ஸ் எல்லாம் வந்து காயெல்லாம் வந்து பறிச்சுட்டு இருந்தேன். இந்த இது லாங் பீன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு கீழேயே வந்து ஒரு 4-5 செடிக்கிட்ட இருக்கிறாங்க. ஸோ 4-5 செடிங்க இருக்கிறதுனால தான் இவ்வளோ காய் வந்து நமக்கு தர்றானுங்க. ஏன்னா வந்து ஒரு செடியிலே வந்து அந்த அளவுக்கு தரமாட்டானுங்க. ஒரு நாளைக்கு 2 3 அந்த மாதிரி. ஏன்னா இவன் ஜோடி ஜோடியாக தான் தர்றான். அதனால வந்து எப்பயுமே வந்து ஒரு 4-5 செடி நம்ம விட்டோம்னா அதில் வந்து ஒரு மேக்ஸிமம் அவ்வளோ கைப்பிடி அளவு நம்ம காய் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அவரைக்காயும் இந்த கோழி அவரையும் எப்போயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் எல்லா காயுமே வந்து அந்த ஹெல்த்தி ஒரு ஹார்வெஸ்ட்டாக பண்ண முடியாது. ஒன்று சின்னதாக இருப்பான், ஒன்று பெருசாக இருப்பான். ஸோ அதனால் வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒருக்கா நல்லா பெருசாகிடுவான். அப்புறம் அந்த பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் அடுத்த 2 டேஸ் அந்த மாதிரி தான் வர்றான். ஏன்னா வந்து ஒரே டைமில் எல்லாருமே வந்து பெருசாக ஆகிறது இல்லை. அதனால வந்து ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு 10 அவரைக்கிட்ட வந்து பறிச்சுட்டு போகிறாப்புல இருக்குது. இவனை மட்டும் நான் என்ன பண்ணிட்டேன்னா 2 க்ரோ பேக்கில் மட்டும்தான் போட்டு வச்சுட்டேன். ஸோ அதுதான் நான் பண்ணின ஒரு பெரிய மிஸ்டேக்கு. நெக்ஸ்ட் டைம் போடும்போது ஒரு 4-5 க்ரோ பேக்கில் போட்டால் சேம் டைமில் வந்து நம்மளுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் காய் வந்து ஒரு 2-3 டேஸில் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு பொரியலுக்கு வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த கொடியை வரை வந்து ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கேன். இவனை பிடுங்கி தான் போடணும். ஏன்னா வந்து அவன் சைடில் இருக்கிறதுனால அவனை பராமரிக்க முடியல. ஆனால் பூ வந்துட்டுருக்கிறதுனால பார்த்துட்ருக்குறேன். இந்த அவரைக்காய் செடியில் வந்து ஒரு பூச்சி வருங்க. என்னென்னா பிளாக் கலரில் இருக்கும் அந்த பூச்சி.
தொட்டோம்னு வச்சுக்கோங்க, பயங்கர ஸ்மெல் இருக்கும். உங்கள் கார்டனில் அந்த பூச்சி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய வீட்டுக்கு கொல்லைப்புறத்தில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி ஒரு 2 டேஸ் பிஃபோர் போட்டிருக்கிறேன். ஒரு ஜீரோ காஸ்ட், எந்த ஒரு பைசா இல்லாமல் நான் க்ரீப்பருக்கு வந்து கொடி செட் பண்ணுறதுக்கு ஒரு செடி வச்சு பண்ணி விட்ருக்கேன். அந்த இதில் வந்து பின்னாடி வைக்கிற அந்த பாட்ஸு பெயிண்ட் பாக்ஸில் தான் வச்சு வச்சு விட்டேன். அவன் பாருங்கள், அழகாக வந்து கொடி போயிட்டு காயே காய்ச்சிட்டாங்கங்க. நான் வந்து எல்லாமே அட் அ டயத்தில் எதுக்கு வைக்கிறேன்னா, எல்லாமே அட் அ டயத்தில் காய் கொடுப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சது. பட் ஆனால் பாருங்கள், ஒருத்தன் மட்டும் சீக்கிரமாகவே காய் கொடுத்துட்டான், இன்னொருத்தன் இப்போ தான் பூ கொடுத்துட்ருக்குறான். அது என்ன நிலவரம் கலவரம்னு தெரியல அவங்களுக்குள்ள. பட் ஆனால் ஒரு 4 காய் இருந்தானுங்க. இது வந்து இதே அவரை வெளியிலே இருக்கிறான், ஆனால் அவன் கொடி போகலை, அப்படியே செடியிலே தான் வளர்றான். இது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. சரிடான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பிரிஞ்சால் வந்து ரொம்ப நாளாக வந்து விதைக்காக விட்டுருந்தேன். இந்த long brinjal, purple colour brinjal இருக்கு இல்லையா, எப்போயுமே வந்து நம்ம கார்டன் ஒன்று க்ரியேட் பண்ணோம்னா அதுலேருந்து சீடு எடுக்காமல் வச்சிட்டோம்னா அது நம்ம பண்ணுற பெரிய ஒரு முட்டாள்தனம்னே சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம சீடு வாங்கி வாங்கி போட்டால் அது ஒரு பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் ஒரு செடி வச்சாலும் அதுலேருந்து ஃபஸ்ட்டு காய் வரும் இல்லையா, அதை வந்து சீடுக்காக விட்டுருங்க. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சீடு. ஸோ அந்த மாதிரி தான் பிரிஞ்சாலுக்காக நான் விட்டு வச்சுருந்தேன். அவனையும் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா நல்லா பழுத்துட்டான். அவன்கிட்ட வந்து விதை எடுத்துக்கலாம் நீ. அவர் வந்து நல்லா பெருசாகிட்டார், பழுத்துட்டார். ஸோ நெக்ஸ்ட் வந்து செர்ரி டொமேட்டோங்க. செர்ரி டொமேட்டோலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அணில்காரங்க வந்து நிறையா வந்து கொத்தி கொத்தி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து நிறைய க்ரோ பேக்கில் வந்து செர்ரி டொமேட்டோஸ் வந்துட்டுருக்குறாங்க. நான் நாட்டு டொமேட்டோன்னு நினச்சேன். பட் ஆனால் அதுக்கு அது அவன் வரும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, செர்ரி டொமேட்டோ தான் நல்லா அப்படியே பயங்கரமாக வருவான். ஆனால் இந்த நாட்டு டொமேட்டோ அந்தளவு அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டான். எல்லா க்ரோ பேக்லேயும் என்னடா இவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ அழகாக டொமேட்டோ வந்துட்டுருக்காங்களேன்னு பார்த்தா எல்லாருமே செர்ரி டொமேட்டோ தான். இன்னும் கொஞ்சம் நாளையில் வந்து செர்ரி டொமேட்டோ நிறையாவே ஹார்வெஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து கொஞ்சம் சில்லி 2-3 சில்லி பழுத்துட்டு இருந்தாங்க. அவனுங்களையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு போயாச்சு. அப்புறம் வந்து கண்ணுக்கு முன்னாடி பச்சை பசேன்னு நம்ம பிரண்டங்க. ரொம்ப நாளாச்சு. அதான் 30 வயசு தாண்டினாவே வந்து இப்போ 80 வயசுக்காரவங்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்களோ இல்லையோ, 30 வயசில் உள்ளவங்க நிறையா பேருக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. எதனாலன்னு சொன்னால் மூட்டு வலி. எனக்குமே இந்த மூட்டு வலி ஸ்டார்ட் ஆகிருக்குங்க, பயங்கர வலியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும்போது எதுக்குடா பிரண்டை, அதாவது உணவே மருந்து தானேங்க. மருந்து தான் உணவு, உணவு தான் மருந்து அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட்டு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அதான். நீங்கள் அதுக்காக வந்து நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் அந்தந்த இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸ்லீப்பிங் இருக்கணும், டென்ஷன் இருக்கக்கூடாது. ஸோ அதோடு சேர்ந்து இந்த ஃபுட்டையும் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட பாடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஸோ வந்து அதில் வந்து நல்லா ஒரு நாலஞ்சு நல்லா எலசாக இருந்தான் பிரண்டை. அவனை மட்டும் எடுத்துக்கிட்டு எனக்கு பாட்டு இல்லாதனால இவங்க ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாமல் இருக்கேங்க. இந்த தூதுவளையும் பிரண்டையையும் இல்லாட்டா டக்குன்னு பிரித்து விட்ருவேன். ரெண்டு பேரும் பிரித்து பிரித்து இருந்தால் நல்லா க்ரோ ஆவாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெந்தயக்கீரை வந்து பிடிங்க முன்னாடியே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த பாட்டு வந்து சும்மா இருந்துச்சு. ஸோ 1 வீக் பிஃபோர் தான் இதில் வந்து கொஞ்சம் மட்டு கொட்டி வெந்தயம் வந்து போட்டிருந்தேன். இதில் ஒன்று என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, இந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது இதை தட்டி விட்டுட்டேங்க. பாதி செடி பாருங்கள் என்ன ஆயிடுச்சுன்னு, எனக்கு உயிரே போயிடுச்சுங்க. அந்தளவுக்கு பாதி வந்து கீழே கொட்டினதுனால மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. கொஞ்சம் மட்டும்தான் இருந்தானுங்க. சரி நீங்களாவது இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் வந்து என்ன போட்டிருக்கீங்கன்னா கொத்தமல்லி மல்லித்தழை போட்டிருக்கிறேன். ஸோ இவனும் வந்து எப்போ வருவான்னு தெரியல. இதையும் வந்து எவனோ ஒருத்தன் களைச்சி விட்ருக்கான், சீடெல்லாம் மேலே தெரியுது. அவனையும் வந்து அந்த மண் சலிக்கிற வண்டியில் தான் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் இவர் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஒரு பெயிண்ட் பாக்ஸ் சிமெண்ட்டு பக்கெட் இருந்துச்சுங்க. சும்மா தானே கிடக்குறான், ஆனால் ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தான். அதனால கொத்தவரங்காய் போட்டு வைக்கலாம், ஏன்னா ரெண்டே ரெண்டு கொத்தவரங்காய் செடி தான் இருக்குது, அதில் போட்டு வைக்கலாமேன்னு போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் வந்து இது வந்து எம்சாண்டுங்க, மேலாக்கில் இருக்குது வந்து எம்சாண்டு, கீழே தான் செம்மண் இருக்குது. சரி இதில் போட்டு வைப்போம் வெங்காயத்தாழை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சேன். ஒரு டவுட்டோடு தான் போட்டு வச்சேன். அவன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து துளுர்த்து வந்துட்டுருக்குறாங்கன்னு. இனிமேல் வந்து வேர் பிடிச்சிருவானுங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கம்லாம் என்னடா கொதறி கொதறி வச்சுருக்காளேன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. சும்மா கிடக்கிற மண்ணில் என்னங்க பண்ண போகிறோம், சும்மா தான் இருக்குது. அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற வரைக்கும் எல்லாமே நம்மளோடது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த இடத்துல கீறி விட்டுட்டு சீடு கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். வெண்டைக்காய் சீடெலாம் போட்டு விட்ருக்குறேன். இருக்கிற வரைக்கும் மண் நம்மளுக்கு தரப்போகுதுங்க. ஒரு ஆரோக்கியமான ஆர்கானிக்காக காய், அதை பிடுங்கி சாப்பிட்றதுனால என்ன ஆகிட போகுது, இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும் இல்லையா, வேறு எந்த உறவுகளும் உள்ளே வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சது. நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்னாங்கண்ணி கீரை பிடுங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இவன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பரில், அந்த ஸ்டெம்மை மட்டும் கீழே நட்டு வச்சு அவன் எப்படி வந்துட்டுருக்குறான் பாருங்கள். அப்புறம் வந்து இந்த பக்கம் வெத்தலை கொடி, வெத்தலை பக்கத்தில் உள்ளவங்க கட் பண்ணாங்க. சரி அவங்கக்கிட்ட ஒரு கட்டிங்ஸ், என்கிட்ட வெத்தலை கொடி கிடையாது, ஸ்பேஸும் கிடையாதுங்க, எங்கே வைக்கிறதுனே தெரியல. ஸோ இப்போதைக்கு இங்கே வைப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு பனானா ட்ரீ இருக்குது இல்லையா, வாழை மரம், அது பக்கத்தில் வந்து சங்குப்பூ வச்சு விட்டு அவனும் வளர்ந்துட்டான். அதுக்கு பக்கத்தில் இந்த வெத்தலை ஸ்டெம்மையும் வச்சு விட்ருக்குறோம். இப்போ இன்றைக்கி வந்து நிறைய வந்து புது உறவுகளையும் புதுசாக வந்தவங்களையும் welcome பண்ணிவிட்டு வரப்போகிறவங்களையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டோட இன்றைக்கி காய் கொஞ்சமாக இருந்தாலும் பட் ஆனால் நல்ல ஹெல்த்தியான காயாக கிடச்சிச்சு. அவனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயாச்சு. ஏதோ ஒரு சீர்வரிசை கொண்டு போனால் எப்படி இருக்கும் அப்படி கொண்டு போயிட்டுருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.